இலங்கை தமிழர்களை குற்றப்பரம்பரையாக சித்தரிக்கும் கிங்டம் திரைப்படம் திருச்சியில் நாம் தமிழர் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் காட்சி ரத்து பேனர் அகற்றம் நடிகர் விஜய் தேவரகுண்டா நடிப்பில் வான் இந்தியா திரைப்படமாக வெளியாகியுள்ள கிங்டம் திரைப்படத்தில் இலங்கை தமிழர்களை குற்றப்பரம்பரை போல மிக தவறாக சித்தரிக்கும் வகையிலான காட்சி அமைப்புகள் இடம்பெற்றுள்ளதாகவும் இலங்கை தமிழர்கள் மலையக தமிழர்களை ஒடுக்கினார்கள் என கிங்டம் திரைப்படத்தில் காட்டப்படுவது வரலாற்று திரிபு என கூறி நாம் தமிழர் கட்சியினர் தமிழ்நாட்டில் திரையிட எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் இந்நிலையில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள சோனா மீனா திரையரங்கில் வெளியாகியுள்ளது திரைப்படத்தை திரையிடக் கூடாது என கூறி நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சரவணன் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் திரையரங்க மேலாளரிடம் இலங்கை தமிழர்களை தவறாக சித்தரிக்கும் இந்த திரைப்படத்தை திரையிடக்கூடாது மேலும் திரைப்பட பேனர்களை அகற்ற வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர் தொடர்ந்து திரையிட்டால் அறுவழியில் போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர் இதனைத் தொடர்ந்து நேற்று மதியம் திரையிடப்பட இருந்த காட்சி ரத்து செய்யப்பட்டது மேலும் திரையரங்கத்தில் வைக்கப்பட்டிருந்த திரைப்பட பேனர் அகற்றப்பட்டது நாம் தமிழர் கட்சியினர் அங்கு குவிந்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது